வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மறைந்த நடிகர் விஜயகாந்த் அவர்களுக்கு மத்திய அரசு பத்மபூஷன் விருது அறிவித்துள்ளது. எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தையொட்டி சென்னையில் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். தமிழக வேளாண் பட்ஜெட்டில் அறிவித்தபடி மூன்று விவசாயிகள் நம்மாழ்வார் விருதிற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அரசு பள்ளிக்கு நிலத்தை வழங்கிய ஆயி என்ற பூரணம் அம்மா அவர்களுக்கு குடியரசு தினத்தில் முதலமைச்சர் விருது வழங்கினார். இன்று எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட உள்ளது. வருகின்ற பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் தமிழ்நாடு வருகிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாற்றில் இன்று மாலை தியாகராஜ சுவாமிகளின் நூற்றி எழுபத்தி ஏழாவது ஆராதனை விழா தொடங்குகிறது. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூரிலிருந்து சென்னைக்கு அரசு பேருந்து சேவை தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோவிலில் பக்தர்கள் முதல் நாளில் செலுத்திய உண்டியல் தொகை மூன்று கோடியே பதினேழு லட்சம் ரூபாயை தாண்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற ஜனவரி முப்பதாம் தேதி திருவையாறு தியாகராஜர் சுவாமிகளின் ஆராதனை திருவிழாவை முன்னிட்டு தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திருச்சியில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் சிலையை திறந்து வைத்துள்ளார். மார்ச் மாத இறுதிக்குள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் முழுமையாக தயாராகிவிடும் என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். டெல்லியில் இன்று நடைபெறும் குடியரசு தின விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்பதற்காக இந்தியா வந்துள்ளார் பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்கள். சென்னை வர்த்தக மையத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் தொழில் முனைவோருக்கான கண்காட்சியை இன்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குடியரசு தின விழாவையொட்டி இன்று சென்னையில் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்திலிருந்து சென்னை சென்ட்ரலுக்கு இன்று சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இசையமைப்பாளர் இளையராஜா அவர்களின் மகளும் பின்னணி பாடகியுமான பவதாரணி அவர்களின் உடல்நலக்குறைவின் காரணமாக காலமானார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் சிறந்த ஒருநாள் கிரிக்கெட் வீரர் விராட் கோலி என்று ஐசிசி அறிவித்துள்ளது. ஈரோடு திருநெல்வேலி இடையிலான பயணிகள் ரயில் சேவை செங்கோட்டை வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் இலக்கிய மாமணி விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. விருதாளர்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இன்று குடியரசு தின விழாவை முன்னிட்டு சென்னையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை அட்டவணையின்படி ரயில்கள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான செய்முறை தேர்வு தேதி வெளியிடப்பட்டுள்ளது.
குடியரசு தினத்தையொட்டி போலீசார் மற்றும் தீயணைப்பு படையினர் உள்ளிட்ட ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு பேருக்கு ஜனாதிபதி பதக்கங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை பனையூரில் விஜய் மக்கள் இயக்க மாவட்ட தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகளுடன் நடிகர் விஜய் அவர்கள் முக்கிய ஆலோசனை மேற்கொண்டுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் பாஜக தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. பூந்தமல்லி அருகே திரைப்பட நகரம் அமைக்க தமிழ்நாடு உட்கட்டமைப்பு மேம்பாட்டு வாரியம் டெண்டர் கோரியது. கர்நாடகாவில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்தப் போவதாக அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. சென்னையில் நடைபெற்ற புத்தக கண்காட்சி நிறைவடைந்த நிலையில் பதினைந்து லட்சம் வாசகர்கள் வருகை தந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தெட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.